அஸ்லாம் அலைக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நல்லா இருக்கீங்களா கோயத் வரும் பயணிகள் அனைவரும் உஷாராக எச்சரிக்கையாக குயத்துக்குவாங்க கோயத் மட்டும் கிடையாதுங்க ஜிசிசி நாடுகளான சவுதி கோயத் கத்தார் பஹ்ரீன் ஓமன் துபாய் இப்படி அரபு நாடுகளுக்கு வருபவர்கள் தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டே வராதிங்க குறிப்பாக சூனியம் மாந்திரியம் இந்த மாதிரியான வசியம் செய்யும் பொருட்களை கொண்டே வராதிங்க இப்போ துபாய்க்கு இந்த மாதிரியான மற்றவர்களை வசியம் செய்யும் பொருட்களை கொண்டு வந்த ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒருவரை துபாய் போலீஸ் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இது அந்த வீடியோ அதனால அரபு நாடுகளுக்கு வருபவர்கள் அவங்க கொடுத்தா இவங்க கொடுத்தான்னு பொருட்களை செக் பண்ணாமல் கொண்டு வராதிங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம் குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீன்ல தெரியற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம் அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்ட ஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது சென்னை டு கொய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட்டு எடுக்கலாம் கோய் டு சென்னை இருபத்தி நாலு கொய்த் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட்டு எடுக்கலாம் திருச்சி டு கொய்த் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஸ்ரீலங்கான ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம் கோய் டு திருச்சி முப்பத்தி ஒரு கொய்த் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட்டு எடுக்கலாம் கொச்சின் டு கோய்த் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாச ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம் கோய் கொச்சின் இருபது கொய்தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட்டு எடுக்கலாம் திருவனந்தபுரம் டு கொய்த் இருபதாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு இத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம் கோய் திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு கொய்தினாருக்கு இந்தியோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட்டு எடுக்கலாம் கொழும்பு டு கொய் எண்பத்தெட்டு கொய்தினாருக்கு ஏர் அரபியாவில் ஃப்ளைட்டு எடுக்கலாம் கோய் கொழும்பு முப்பத்தி மூணு கொய்தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம் மும்பை டு கொய் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம் கோயி டு மும்பை இருபத்தி ஒரு கோய் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்லாம் ஃப்ளைட் எடுக்கலாம் அடுத்து வாங்க கோய்த்துடைய தினார் ரேட் பார்ப்போம் ஒரு தினார் கோய்த் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது ஒரு நாள் கோய்த் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக உள்ளது இப்போ நான் சொன்னது வந்து கோய்த்துடைய அலுமலா ரேட்டுங்க அடுத்து கோய்த்துடைய கோல் ரேட் பார்ப்போம் ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பைசாக உள்ளது ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்காத்தி விலை இருபத்தி ரெண்டு தினார் எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து புதுசாக உள்ளது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமபாசில் பதிவு செய்யுங்க எப்போதும் இணைந்திருப்போம் உங்களின் ஒருவன் ஜியாவுதீன் அஸ்லாம் வலைக்கும்